Tamiloli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கொழும்பு வாழ் மக்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். பலத்த காற்றுடன் கூடிய மின்னல் தாக்கம் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. குறைக்கப்படவுள்ள மின் கட்டண தொகை. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் மனம் திறந்த ரணில். பஸ் கட்டுப்பாட்டை இழந்ததால் ஐந்து பேர் படுகாயம். தொழிற்சாலையில் ரசாயன கசிவு, முப்பது பேர் மருத்துவமனையில். அரசு ஊழியர்களின் சம்பள முரண்பாடு, ரணில் விடுத்துள்ள உத்தரவு. யாழில் டிப்பர் வாகனம் மோதி இளம் குடும்பஸ்தர் பலி. முள்ளியவளையில் சிறுமியை தவறான முறைக்குட்படுத்திய மேலும் நால்வர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபையினால் விநியோகிக்கப்படும் நீரை குடித்து கொழும்பை அண்டிய மக்கள் வயிற்றுப்போக்கு மற்றும் வாந்தியால் அவதிப்படுவதாக வெளியான செய்திகள் முற்றிலும் பொய்யானவை என தேசிய நீர்வளங்கள் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. முறையான சுத்திகரிப்பு நடவடிக்கையின் பின்னரே மக்களுக்கு குடிநீர் வழங்கப்படுவதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. சுத்திகரிப்புக்கு பின்னர் தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்புக்கு வழங்கப்படும் தண்ணீர் தொடர்ந்து ஆய்வக சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றது. இதற்கமைவான பரிசோதனை முடிவுகளின்படி நுண்ணுயிரியல் சோதனைகள் மற்றும் அனைத்து ரசாயன சோதனைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இலங்கை தரநிலையில் எந்தவிதமான நோய் கிருமிகளும் இல்லையெனவும் வீண் அச்சத்தை தவிர்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். அத்துடன் இலங்கையின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் மணத்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கை மின்சார சபை தனது மின்சார கட்டண திருத்த யோசனையை பொது பயன்பாட்டு ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்துள்ளது. இந்த முன்மொழிவு தொடர்பான பொது கலந்தாய்வு விரைவில் நடத்தப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு விளக்கமளித்துள்ளது. இதனையடுத்து ஜூலை ஒன்று முதல் மின் கட்டணத்தை குறைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
இது தொடர்பான ஏனைய நடவடிக்கைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் நாட்டின் வெற்றி தோல்வியை தீர்மானிக்குமே அன்றி தனிப்பட்ட வெற்றி தோல்வியாக அமையாது என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பொருளாதார சீர்திருத்த துறைசார் மேற்பார்வை குழுவில் கலந்து கொள்ளும் இளைஞர் பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த கலந்துரையாடல் பத்திரமுள்ள வாட்டர்ஸ் எட்ஜ் ஹோட்டலில் நடைபெற்ற கொள்கை சீர்திருத்தம் தொடர்பான ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். கொட்டாவை மாகும்புர அதிவேக வீதியில் பஸ் தரிப்பிடத்தில் இடம்பெற்ற விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. பாதுகவில் இருந்து புறக்கோட்டை நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று பஸ் தரிப்பிடத்துக்குள் உள்நுழைய முயன்ற போது பஸ் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்து அருகில் இருந்த கட்டிடம் ஒன்றில் மோதி பின்னர் மற்றுமொரு பஸ் ஒன்றுடன் மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது ஐந்து பேர் காயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தினால் பஸ் தரிப்பிடத்துக்கு பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளதுடன் பஸ் சாரதி கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பாணந்துறை பின்வத்த நல்லுருவ பிரதேச தொழிற்சாலை ஒன்றில் ஏற்பட்ட ரசாயன கசிவு காரணமாக சுமார் முப்பது பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. வாசனை திரவியங்கள் உள்ளிட்ட பொருட்களை தயாரிக்கும் நிறுவனத்தில் கலவை தயாரிப்பில் ரசாயன பொருள் மாறியதால் ரசாயன கசிவு ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. பாதிக்கப்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் ரசாயன கசிவின் பின்னர் தொழிற்சாலை தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அரசு சேவையில் நிலவும் சம்பள முரண்பாடுகளை நிவர்த்தி செய்வதற்கு அதிபர் ரணில் விக்ரமசிங்க நிபுணர் குழு ஒன்றை நியமித்துள்ளார். அரசு சேவையில் உள்ள பல்வேறு சேவை பிரிவுகளுக்கிடையில் நிலவும் சம்பள முரண்பாடுகள் குறித்து உரிய கவனம் செலுத்தி பரிந்துரைகள் சமர்ப்பிக்குமாறு அந்த குழுவிற்கு ரணில் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் அதிபர் செயலாளர் உதய செனவிரத்னவின் தலைமையிலான நான்கு பணிப்பாளர் நாயகங்களும் நான்கு உறுப்பினர்களும் குழுவில் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் வகையில் அரசு சேவையின் அனைத்து துறைகளிலும் உள்ள சம்பளம் மற்றும் ஏனைய கொடுப்பனவுகளை மீளாய்வு செய்து திருத்தங்கள் தொடர்பான பரிந்துரைகளை நிபுணர் குழு சமர்ப்பிக்கும். இது தொடர்பான தமது பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை மூன்று மாதங்களுக்குள் அதிபருக்கு வழங்குமாறும் பணிப்புரை விடுக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினூடாக அரசு துறையில் நிலவும் சம்பள முரண்பாடுகளை தீர்ப்பதற்கு மேலதிக நிதி ஆதாரங்களை ஒதுக்குவதற்கு அரசாங்கத்தினால் தற்போது முடியவில்லை என அமைச்சர் பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அதிபர் ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் குறித்த தகவலை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் டிப்பர் வாகனம் மோதியதில் இளம் குடும்பஸ்தர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து யாழ் சாவகச்சேரி கைதடி நுணாவில் பகுதியில் இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இருந்து சாவகச்சேரி நோக்கி பயணித்த டிப்பர் வாகனம் வீதியில் நடந்து சென்ற குடும்பஸ்தரை மோதியே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. குருநாகலைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடைய இளம் குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்ததாக தெரிய வருகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு மாவட்டம் முள்ளியவளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கேப்பாப்பிலவு மாதிரி கிராமத்தினைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமியொருவர் கர்ப்பம் தரித்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் நால்வர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கேப்பாப்பிலவு மாதிரி கிராமத்தினைச் சேர்ந்த பதினான்கு வயதுடைய பாடசாலை மாணவியொருவர் கர்ப்பம் தரித்த சந்தேகத்தில் ஐம்பத்தொன்பது வயதுடைய நபரொருவரை கடந்த இருபத்தெட்டாம் தேதி அன்று முள்ளியவளை போலீசார் கைது செய்துள்ளனர். குறித்த மாணவியின் கர்ப்பம் தொடர்பில் முள்ளியவளை போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டிருந்த நிலையில் கடந்த வாரம் கேப்பாபிலவினைச் சேர்ந்த முப்பது வயதுடைய நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டார். இதனையடுத்து மாணவியின் வாய் முறைப்பாட்டிலிருந்து பெற்றுக்கொண்ட தகவலுக்கு அமைய நேற்றைய தினம் பதினாறு, பதினேழு மற்றும் பத்தொன்பது வயதுடைய மூன்று இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட மூன்று இளைஞர்களும் முல்லைத்தீவு மாவட்ட மருத்துவமனையில் பரிசோதனைக்குட்படுத்தப்பட்ட போது கேப்பாபிலவினைச் சேர்ந்த பதினாறு வயதுடைய சிறுவன் ஐஸ் போதைப் பொருள் பாவித்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இவ்வாறு நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட மூவரையும் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய போது அதில் இருவரை விளக்கமறியலில் வைக்க மன்று உத்தரவிட்டுள்ளதுடன் பதினாறு வயதுடைய பாடசாலை சிறுவனை யாழ்ப்பாணம் அச்சுவேலியில் உள்ள சிறுவர் நன்னடத்தை இல்லத்திற்கு அனுப்பி வைக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.